வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து கேரளா வயநாட்டில் வந்து தெரியும் மழை பெஞ்சு லேண்ட்ஸ்லைடு ஆச்சு. அது வந்து இப்போ ரெஸ்கியூ பண்ணிகிட்ருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முதல்ல வந்து இது மாதிரி வந்து நிலச்சரிவு ஏற்படுது அப்படின்னோடனே உடனடியாக வந்து என்டிஆர்எஃப், எஸ்டிஆர்எஃப், அப்புறம் வந்து வாலண்டியர்ஸு அவங்கெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஃபயர் சர்வீஸு, போலீஸு எல்லாம் இமீடியட்டாக வந்து, ஏன்னா மிலிட்ரி அங்கேருந்து வரத்துக்கு முன்னாடி இவங்கெல்லாம் வந்துட்டு அவங்களால முடிஞ்ச அளவு வந்து எல்லாம் ரெஸ்கியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னா, உங்களுக்கு இங்கேருந்து வந்து இந்த சூரல் மலையிலேருந்து மேப்பாடியில் ஆரம்பித்து இப்போ சூரல் மலை வந்தாங்க. சூரல் மலையிலேருந்து முண்டகைக்கு வந்து போக முடியல. ஏன்னா இங்கேருந்து அந்த பிரிட்ஜு வந்து ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாக வந்து டெமாலிஷ் ஆயிடுச்சு, உடஞ்சி போயிடுச்சு, காணாம போச்சு மழையில். ஸோ இங்கேருந்து அங்கே போக முடியல. இங்கேயே ரெஸ்கியூ பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கவுங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வாலண்டியர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களாம் அந்த ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா மேப்பாடி, சூரல்மலா இங்கெல்லாம் வந்து இருக்க இருக்கிற கொண்டு போய் வந்து வேறு இடத்துல சேஃப்டியாக போனாங்க. ஏர்ஃபோர்ஸ் வந்துருச்சு, ஹெலிகாப்டர்லாம் கொண்டு போய் சேஃப்டியாக விட்டு இந்த இடம் மட்டும், அதாவது வந்து முண்டகைக்கு மட்டும் போக முடியல. இந்த ஊர்ல எல்லாம் இருக்கிறதா எடுத்து யார் யார் இருக்கிறாங்க, உயிரோடு இருக்கவங்கலாம் கொண்டு போய் முகாமில் விட்டுட்டு இப்படிலாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் வாலண்டியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுக்கறது, போகிறது, தங்க வைக்கிறது, அவங்க சாப்பாடு கூட மறந்துட்டு எல்லாருக்கும் வந்து சாப்பாடு பரிமாறுறது, வேணுங்கிறத எடுத்து கொடுக்கறது. அப்புறம் நிறைய பேர் வந்து அவங்க கிட்ட இருக்கிற பொருள்கள் எல்லாத்தையும் கணக்கு பார்க்காம கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சில கடையில் போய் செருப்பு கொடுங்கன்னு சொல்லி, ஒரு சாதாரண கடை தாங்க, செருப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டோம்னா இருக்கிற செருப்பெல்லாம் எடுத்து போட்டு கொடுக்குறாரு. உங்களுக்கு தேவையெல்லாம் பரவாயில்ல எல்லாத்தையும் கொடுங்கன்றாங்க. மாதிரி ப்ரொவிஷன் வாங்கணும் எல்லாத்தையும் மார்க்கெட் சூப்பர் மார்க்கெட் வந்து எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறாங்க, கணக்கு பார்க்காம எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறப்ப கண்ணு கலங்குதுங்க. ஒரு நம்மளுக்கு உறவும் இல்லை, ஒட்டும் இல்லை, ஒன்றுமே கிடையாது. அப்படிங்கிறப்ப யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க, blood is thicker than water சொல்லுவாங்க. அது மாதிரி எந்த உறவும் கிடையாது, நம்மளுக்கு எந்த ரத்த சொந்தமும் கிடையாது. அப்படி இருக்கிற சமயத்தில் அவங்க ஒருத்தர் உது இவ்வளோ தூரம் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க போய் த தன்னை மீறி வந்து எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கறது, அவங்க உதவி பண்ணுறதுலாம் பார்க்குறப்ப மனித நேயம் எப்படி இருக்குங்கன்னு நம்மளுக்கு தோணுதுங்க. இன்னும் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அவங்களுக்கு வந்து சொல்கிறாங்க, அவர் சொல்கிறாரு, எங்களுக்கு வந்து கொடுத்து உதவுறதுக்கு பண வசதி கிடையாது, அதனால என் அவங்களுக்கு வந்து சின்ன குழந்தை இப்போ தான் பிறந்திருக்கிறதுனால வேற ஏதாவது சின்ன குழந்தைங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபீட் பண்ணணும்னா எங்கள் ஒய்ஃப் போய் ஃபீட் பண்ணுவாங்க, தாய்ப்பால் கொடுப்பாங்க, அதுதான் எங்களால் முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். என்ன ஒரு நல்ல எண்ணம் பாருங்க. அப்போ யாரோ கூப்பிட்டுருக்குறாங்க, சின்ன குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு நான் இப்போ தான் ஒய்ஃபை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். இது மாதிரி அவங்களால என்னென்ன முடியுதோ அவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்க. எல்லாம் பார்க்குறப்ப நம்மளுக்கு அப்படியே கண்ணில் தண்ணி தாங்க வருது. என்ன சொல்கிறேன்னே வார்த்தைகளே கிடையாது. இது இப்படி பண்ணிட்டு இருக்க சமயத்தில் என்ன பண்ணாங்கன்னா, அப்போ தான் மிலிட்ரி வராங்க. மிலிட்ரி வந்தப்புறம் அவங்க வந்து அவங்க எப்படி ப்ரொசீஜர் எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு கடை கடன்னு பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அந்த சூரல் மலாலேருந்து உங்களுக்கு அந்த இதுக்கு மே அந்த முண்டகைக்கு போகிறதுக்கு வழி கிடையாது, பிரிட்ஜு உடஞ்சி போச்சு, அதனால் எப்படி அங்கேருந்து கொஞ்சம் பேரை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, தரையோட மழை வேற பெய்யுதுங்க, கீழே வந்து ஃபுல்லாக தண்ணி வேற வேகமாக ஓடுது.
அதுல வந்து டெம்பரவரியா பாலம், அந்த பாலம் போறப்ப தண்ணி மேலதான் போகுது. ஒருத்தர் கையை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு தான் கையை பிடிச்சி தான் ஒவ்வொருத்தரையா கூட்டிட்டு வரணும். அது மாதிரி ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் போகணும், ரொம்ப ஈஸியாக போக முடியாது. அது மாதிரி ஒரு டெம்பரவரி பாலம் மாதிரி ரோப்பில் வச்சு பாலம் மாதிரி கட்டி அதுல கொஞ்சம் பேரை வந்து ரெஸ்கியூ பண்ணி கூட்டிட்டு வராங்க. அப்புறம் ஜிப்லைன் மூலியமா வந்து சில பேரை போயிட்டு அப்படி கூட்டிட்டு வராங்க. ஒரு நர்ஸ் சொல்றாங்க, ஜிப்லைன்னா அந்த ரோப் மாதிரி கட்டி அந்த ஹார்னஸ்லாம் போட்டு இப்படி போவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி. அதுல வந்து பார்த்தீங்கன்னா நர்ஸ் சொல்றாங்க, இங்கிருந்து அங்க முகாம்ல இருக்கவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு போக சொல்றதுக்கு அனுப்புறாங்க. அதுல வந்து ஜென்ஸ் போறப்ப இவங்களை பார்த்தோன்னே வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்தோடனே பார்த்துட்டு விமன்னு சொல்லிட்டு, ஐயோ உங்களாலாம் போக முடியாது, ஏன்னா அதில் மாட்டிக்கிட்டு அப்படியே தொங்கிட்டே போகணும் ஜிப்லைன்ல அப்படிங்கிறப்ப அவங்க சொல்றாங்க, இல்லை கண்டிப்பா என்னால் முடியும். அவங்களுக்கு என் மைண்டு ஃபுல்லா என்ன இருக்குன்னா அங்க இருக்கிற ஜனங்களை வந்து காப்பாற்றணும், அது மண்டு மைண்ட் மட்டும்தான் என் மைண்ட்ல இருக்கு அப்படின்றாங்க. அப்போ உங்களுக்கு பயமா இல்லைன்னா, ஆமா பயமா இருந்ததுன்றாங்க. சார் இவங்களுக்கு தான் உளுந்துருவோம் தண்ணியில, ஏன்னா தண்ணி கீழே ஓடுதுங்க, அதுலதான் போறாங்க அவங்க அந்த ஜிப்லைன்ல அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை என்னை கையில வச்சுக்க அந்த கிட்டு வந்து கீழே உந்துருமோ அப்படின்னு சொல்லி தான் பயந்தேன் அப்படின்றாங்க. அந்த அளவு தன்னலம் பார்க்காம மற்றவங்க உயிரை காப்பாற்ற இப்படி போடுறப்ப ரொம்ப அவங்களாம் ரொம்ப நம்ம வந்து நன்றி கண்டிப்பா சொல்லணுங்க. தலைவணையே கண்டிப்பா நம்ம நன்றி சொல்லணும் அவங்களுக்குலாம். அது முடிச்சதுக்கப்புறம் மிலிட்ரி வராங்க. மிலிட்ரி வந்துட்டு அவங்க வந்து தான் வந்து தரப்பாலம் மாதிரி டெம்பரவரியா பாலம் போட்டு பண்றாங்க. அப்புறம் வந்து ஹெலிகாப்டர் வருது, அதுல போய் வந்து எடுக்கிறாங்க. கீழே ஏதாவது இறந்து போயிட்டாங்கன்னா அவங்கெல்லாம் பார்த்து இந்த இந்த ஏரியாவில் இருக்கிற அந்த மேப்பாடி சூரல்மலா இந்த இடத்துலலாம் இருக்கவங்களாம் பார்க்குறாங்க வழியே முண்டக்கைக்கு போக முடியல. போனாலும் தரப்பாலம் வழியாக கொஞ்சம் நடந்து போயிட்டு வர மாதிரி தான் இருக்குது. ரொம்ப பெருசாக புக் லைனோ இல்லை நம்ம வேனு எதுவுமே போக முடியல, ஆட்களும் போக முடியல, ஜீப்புலாம் போக முடியல. அப்படிங்கிறப்ப என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு புதன்கிழமை வந்து ஆரம்பிக்கிறாங்க. டெம்பரவரி இரும்பு பாலம் வந்து போடுறாங்க, டெம்பரவரி பிரிட்ஜு, அயன் பிரிட்ஜு போடுறதுக்காக புதன்கிழமை சாயங்காலம் ஆரம்பித்து புதன்கிழமை நைட்டு ஆரம்பித்து சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் வந்து கண்டினியூஸாக நான் ஸ்டாப்பாக வியாழக்கிழமை நைட்டு வந்து முடிக்கிறாங்க. அந்த பாலம் போட்டு முடிக்கிறாங்க. அது எப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ராடெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு டெல்லியிலேருந்து ஃப்ளைட் மூலிமா கோழிக்கோடு வந்து, கோழிக்கோடுலேருந்து ஒரு பதினேழு ட்ரக்கு மூலிமா வந்து இதுக்கு வயநாடுக்கு வந்து அங்கேருந்து வச்சு ஃபுல்லாக அவங்க பிரிட்ஜு போடுறாங்க. அது பேர், அந்த பிரிட்ஜு பேர் வந்து பெய்லி பிரிட்ஜுன்னு சொல்கிறாங்க. எப்படின்னா இது மாதிரி ரெண்டாவது செகண்ட் வேர்ல்டு வார்ல நடந்தப்ப பிரிட்டிஷை சேர்ந்த வந்து ஒரு டொனால்டு பெய்லின்னு இருக்கார். அவர் தான் இது மாதிரி டெம்பரவரியாக, அவர் ஒரு என்ஜினியர், மிலிட்ரியில் என்ஜினியர், அவர் தான் இது மாதிரி டெம்பரவரி பாலம் போடுறத க கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ அவர் பெரிய வச்சு பெய்லி பிரிட்ஜு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவர் மூலியமா இது மாதிரி எமர்ஜென்சியோ லேண்ட்ஸ்லைட்லாம் நடந்தாலோ ரொம்ப அவசர கால காப்பாற்றணும் போனாவோ டெம் இது மாதிரி வந்து பிரிட்ஜு போடுவாங்களாம். அது மாதிரி வச்சு கட கட கடன்னு அந்த இரநூறு சோல்ஜர்ஸுங்க வந்து மழை பெய்யுது. அந்த மழையில வந்து பார்த்தீங்கன்னா மழையாச்சு எதையுமே கண்டுக்காம சேத்துல நின்று உடம்பு ஃபுல்லாக ட்ரெஸ் எல்லாம் சேரு, சாப்பாடு இல்லை, தூக்கம் இல்லை. இது இதுக்கு மட்டும் இல்லைங்க, பொதுவாகவே அவங்க வந்ததுலேருந்தே சொல்கிறேன், இந்த மூணு நாளாக சாப்பாடு இல்லை, தூக்கம் இல்லை, ஏதோ உயிர் வாழறதுக்காக ஒரு பிரெட் எடுத்து ஒருத்தர் ஊட்டுறாரு, இன்னொருத்தருக்கு ஊட்டிக்கிறாங்க. அப்படி சாப்பிட்டு அவங்க அவங்கள பற்றி மனுஷனே ஒரு மிஷின் மாதிரின்னு வச்சுக்கல, மனுஷனாவே நினைக்கல அவங்கள. அவங்கள அப்படியே மறந்துட்டு அப்படி வந்து அவ்வளோ தூக்கம் இல்லாமல் அப்படி அந்த பிரிட்ஜை வந்து கட்டுறாங்க. யாரோ ஒருத்தவங்க கண்ணுக்கு தெரியாது, அவங்களுக்கு யாரும் சொந்தம் கூட கிடையாது, யாரோ காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு எத்தனை ஆயிரம் மைல் தாண்டி வந்து வேலை பார்க்குறாங்க. அந்த சோல்ஜர்ஸ் வந்து அங்கே நம்ம எல்லையை பாதுகாக்கிறனால தான் நம்ம நிம்மதியாக இருக்கிறோம் இங்கே. இதை வந்து நம்ம கண்கூடாவே பார்த்துட்டோம். அவங்க எவ்வளவு இதாக வேலை செய்கிறாங்க, டெடிகேஷனோட எவ்வளவு பண்ணுறாங்கிறத நம்ம கண்கூட இப்போ தான் பார்க்க முடியுது. ஏன்னா அங்கே எல்லையில் பண்ணது நமக்கு தெரியல. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தை அங்கே விட்டுட்டு வந்து இங்கே வந்து ஒரு தன்னெல்லாம் பார்க்காம அப்படி வந்து பண்ணணும்னு வெறியோட காப்பாற்றணுங்கிறது மட்டும்தான் அவங்க மைண்டில் இருக்குது. அவ்வளவுதான் வந்து பிரிட்ஜை வந்து போட்டுட்டாங்கங்க. போட்டுட்டு அது எவ்வளோ தெரியுமா உங்களுக்கு? அது வந்து ஒன் நைன்டி ஃபீட்டு நீளம், இருபத்தி நாலு டன்னு வந்து வெயிட்டுங்க. அது கம்ப்ளீட்டாக சிக்ஸ்டீன் ஹவர்ஸில் போட்டிருக்காங்க அந்த பிரிட்ஜை போட்டுட்டு. அதில் ட்ரக்கு, இந்த வேனு எல்லாம் ஓட்டி பார்க்குறாங்க, ஜேசிபி எல்லாத்தையும் அதில் ஓட்டி பார்க்குறாங்க ஸ்ட்ராங்காக இருக்கான்னு சொல்லிட்டு. இருந்தோன்னே உடனே கட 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 கடன்னு வேற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மே அந்த அந்த ஊரில் முண்டக்கைக்கு போகவே முடியல. உடனே வேனு எல்லாம் போக ஆரம்பிச்சோன்னா டக்கு டக்குன்னு ஜரூராக வேலை நடக்குது. போய் அங்கே போய் எல்லாமே வந்து ஏதாவது வந்து ஜேசிபி வச்சுலாம் மோப்ப நாய் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஏதாவது இருக்கா, யாராவது இறந்து போன உடல் இருக்குதா, உயிரோடு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தோண்டிலாம் பார்க்குறாங்க. அப்போ நாயை வச்சு ஹெல்ப், மோப்ப நாய்களை வச்சு ஹெல்ப் பண்ணி அந்த ஒரு ஏழு பேர் உடம்பு கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு இடத்துல போய் என்ன பண்ணுது, டாக் வந்து குலைக்குது. பார்த்தோன்னே அந்த இடத்த தோன்றாங்க. தோண்டா ஒரு உயிரோட நாலு நாளைக்கு அப்புறம் ஒருத்தர் உயிர், நாற்பத்தஞ்சு வயசு மனுஷர் ஒருத்தர் உயிரோடு இருக்கிறாரு. அதை பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது இவ்வளோ கஷ்டப்பட்டு யாருமே காப்பாற்ற முடியலையே, உயிரோட இனிமே இருப்பாங்களா அப்படின்னு நினச்சி ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி அதை ஒருத்தர் வந்து உயிரோடு இருந்துக்கிறாரு. உடனே அவரை தூக்கிக்கிட்டு ரெண்டு கிலோமீட்டர் போகிறாங்க. தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு அவர் தண்ணி குடிக்காம ஒன்றுமே இல்லாமல் இருந்ததுனால டீஹைட்ரேட் ஆனதுனால ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோன்னா அவ்வளோ நிம்மதி சந்தோஷம் முதல்ல பார்க்க முடியுது. எல்லாரும் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பிரிட்ஜ் எல்லாம் கட்டினதுக்கு அப்புறம் மேலே செய்கிற சகதியாக இருக்குது. எல்லாரும் கையை தூக்கி பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷமாக கத்துறாங்க. அது பார்க்கறப்பே நமக்கு ரொம்ப கண்ணில் தண்ணி தான் வருது, ரொம்ப எமோஷனல் ஆகுது. கண்டிப்பாக நம்ம சல்யூட் பண்ணணுங்க, நம்ம கையெடுத்து கும்பிடணும் அவங்களெல்லாம், நம்ம மிலிட்ரி சோல்ஜர்ஸ்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இது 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 மாதிரி நடந்துட்டு இருக்குங்க இது. இதுக்கப்புறம் வந்து இன்னும் வந்து ஆனால் ஒவ்வொருத்தரும் சொல்கிறப்ப அவ்வளோ தூரம் வந்து ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஏழு பேர் இருந்தாங்கன்னா ஒருத்தர் தான் இருக்கிறாங்க, ஆறு பேர் இருக்காங்க. எப்படி அதெல்லாம் அந்த கொடுமையெல்லாம் நம்மளாம் இந்த ஜென்மத்தில் பார்க்கணுமேன்னு இருக்கு பாருங்க. நம்மளாம் எவ்வளோ இது மாதிரிலாம் போராடி இப்போ நாளைக்கு அவங்க வாழ்க்கை என்ன சொல்லி பாருங்க. ஒரு வீட்டில் ஒரு ஒரு பொண்ணு, அவங்க வீட்டில் கல்யாணம் நிச்சயமாக இருக்கிறாங்க. அவங்க அம்மா, தங்கச்சி, அப்பாலாம் இறந்து போயிட்டாங்க. இதில் வந்து தங்கச்சி பாடி மட்டும் தான் பார்த்துருக்குறாங்க. அம்மா அப்பாவை காணோம், இறந்து போயிட்டாங்களா என்னாச்சுன்னு தெரியல. அந்த பொண்ணு அழுவுது. இதெல்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ கொடுமையாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஏன் இந்த இயற்கை வந்து இப்படி பண்ணுச்சுன்னு சொல்கிறத விட நம்ம வந்து மனுஷன் பண்ண தவறுகளால இப்போ எல்லாருமே கஷ்டப்பட்டு இவ்வளோ அனுபவிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக சரி பண்ணி ஃப்யூச்சரில் இது மாதிரி மறுபடியும் இது மாதிரி ஒரு காட்சியோ இது மாதிரி ஒரு நிலைமை வந்து யாருக்குமே வரக்கூடாது, எதிரிக்கு கூட வரக்கூடாதுங்க. அது வந்து அவ்வளவு கண்டிப்பாக நம்ம வந்து அதுக்கு கவர்மெண்ட் ஸ்டெப் எடுத்து கண்டிப்பாக பண்ணி ஆகணும். நம்மளும் யோசிக்கணும் என்னன்னு சொல்லிட்டு.
நம்மளும் வந்து இவங்களுக்கு வந்து என்னென்ன உதவி நம்மளால் பண்ண முடிஞ்சுமோ நம்ம வந்து கண்டிப்பாக பண்ண, நம்மளும் கான்ட்ரிபியூட் பண்ணணும். ஏதாவது relief fund, disaster relief fund ஏதாவது கொண்டாங்கன்னா நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம வந்து செய்யணும், நம்ம கண்டிப்பாக பண்ணணும். அது என்னுடைய ஆசை. நீங்களும் வந்து நம்மளால் முடிஞ்ச நம்ம வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணுங்க. அதான் இது உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. Thank you.